மச்சானுக்கு
சந்தோஷமா மாலை மாத்தலாம், இது கண்ணா பின்னா காதலாகலாம்.
இந்த போனா நம்மளுக்கு அடிக்க தெரியாதே. அவட்டு நம்பருதே 41ன்னு முடியும். 41ன்னு தானே முடிஞ்சது இருக்கு. எடுக்க மாட்டேங்கிறாளே என் பெத்த மக. என்ன பண்ணுறா எது பண்றான்னு தெரியல. ஒரு எட்டு ஓடி போய் பார்க்க முடியல. பேசணும் பார்த்தாலும் அவ அடிக்கப்படாது. அத்தா என்னத்தா பண்ற எதத்தா பண்றேன்னு அடிக்கக்கூடாது. அடிக்க மாட்டாங்க. யாருக்கு நம்ம முக்கியம்? ஒருத்தலுக்கும் தேவையில்லாம போயிட்டோமே. ஹலோ அத்தா. அடியே அடியே, என்ன பெத்த மகளே, ஆத்தாதான் பண்ணுறேன்னு உனக்கு எப்படி தெரியும்? ஆத்தா குரல் கேட்டுச்சா? அப்படியே உன் மருமக செல்லுல இருந்து பண்ற, உன் மருமக போன்ல இருந்து உன் மருமக அப்படியே ஆசம் பாசம் நம்ம நாத்தனான்னு பண்ணி அப்படியே பேசி கிழிச்சு போட மாட்டா. அவட செல்லுல இருந்து பண்ணனாவே நீ தானே எனக்கு தெரியாதாக்கு. எப்படி தான் இருக்க? நல்லா இருக்கியா? சரி விடுடி விடுடி, இருந்துட்டு போறாங்க இருந்துட்டு போறாங்க. நீ நல்லா இருக்கியா? நீ நல்லா இருக்கியா அத்தா? நான் அத்தாவை ஒரு எட்டு வந்து முடியாத மனசு பசி ஏறிதான் வர முடியுது இல்ல. எப்படி இருக்கா ஏது இருக்கிறா உசுரோடத்தான் இருக்கிறாளான்னு வந்து பார்த்து எட்டிட்டு போக கூடாது. ஏன்டி இப்படி இருக்கிற? பாசம் கட்டவளா பாசம் கட்டவளாவா? உன்னை நான் இப்படி வளர்த்தேன் ஆளாக்குனேன், இப்படி இருக்கியா ஆத்தா நினைப்பே இல்லாம. என்ன இருந்துட்டு போறாங்க என்ன இருந்துட்டு போறாங்கன்னு நீ சரிதான் சரிதான், என் ஒருமையே ஒண்ணும் பேசக்கூடாது வைக்க கூடாது. நீ பண்ணி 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 உன் பேச்சு கேட்டுட்டு தான் நான் கம்முன்னு இருக்கிறேன். இப்ப ஏன் தனியா அழுகுற? இப்ப ஏன் நீ அழுகுற? என்னத்துக்கு அவங்க வீட்டுக்கு வந்துட்டு பார்த்துட்டு போயிட்டு இருக்கணும்னு சொல்லி விடுத்தேன். நானும் உனக்கு பண்றதும் இல்ல இது பண்றதும் இல்ல வர்றதும் இல்லப்பா. வந்தா மட்டும் அப்படியே நாத்தனா வருதுன்னு அப்படியே பாசத்தோட நடந்துக்கிறவாங்களாக்க. ஏன்டா இவன் வந்து சேர்றான்னு இருப்பாவ. எதுக்கு நீ பேசாம அவனை ஈருவ மயங்கிட்டேயே, நான் பேசாம எதை நான் என் பொழப்ப பார்த்துட்டு நான் இருக்கிறேன். அதை அப்படி நானும் சொல்றேன். ஒரு மையன் அவனை நல்லா இருந்தா உனக்கு பண்ண போறேன். அவங்க கசுட்டா அவங்களோட என்ன பண்ற? நீ நல்லா இருக்கீல? அதெல்லாம் எனக்கு என்ன குறை? அதெல்லாம் என் புருஷன் தங்கத்தட்டுல தாங்குற மாதிரி அப்படி பாத்துக்கிறாங்க தெரியுமா? அப்படி தாங்குறதுனாலதான் இந்த ஆத்தா நினப்பு இல்லாம இருக்கியோ? புருஷன் தாங்கட்டுமே. நம்ம ஆத்தா ஒண்ணு கிடக்குதே, ஒரு ஜீவன் கிடக்குதே, அதுக்காகவாது நம்ம அண்ணனை போய் பாப்பா, அண்ணன் வீட்டுக்கு போவோம் வரணும் இல்லாம. அவதான் கோவக்காரி. நீ தான் அனுசரிச்சு போய் எனக்காக அப்புறமா உன்னை வர சொல்றேன். ஏதோ என் கட்டத்தை உசுரோட கிடக்கிறதுக்காக அது வரைக்கும் வரப்போக இருந்து பார்க்கப்படாதாடி. எதுக்குடி இந்த வீம்பு, எதுக்குடி இந்த படிவாதம்? அம்மா எம்மா, எதுக்கு இப்படி அழுதுகிட்டே இருக்க? மகள்கிட்ட பேசினா நான் நல்லா இருக்கேன் நீ நல்லா இருக்கியான்னு கேட்டு பேச வேண்டியது. நான் தான் நல்லா இருக்கேன்னு சொல்றேன்ல, உனக்கு என்ன குறைச்சல வச்சிருப்பாங்க? நான் தான் என்ன ஏதோ ஆகாதுன்னு உன் மருமக அடிப்பா, உன்னை நல்லா தானே வச்சிருப்பான்னு பெருமை பீத்திக்கிட்டு தெரியவா? என் வீட்டுக்காரி போல வருமான்னு என் மகன் போல வருமான்னு சொல்லுவா. இப்ப ஏன் அழுகணும்?
அடியா அடி இப்படி பேசுறவ? அவ நல்லாவே நடப்பா, நல்லாவே பாப்பா, அப்பப்ப சண்டைய போடுவா, வம்ப இழுப்பா. ஒரு நேரம் இல்லாட்டியும் ஒரு நேரம் நல்லாதான் இருப்பா நினப்பா. இருந்தாலும் என் பெத்த மகளை போல வருமா? எந்த தாய்க்கு பெத்த மகளும் மருமகளும் ஒண்ணா ஆயிருமாடி? ஒண்ணா ஆயிருமாடி? என் மருமக போல வருமா அப்படின்னு சொல்றது, அப்புறம் எந்த தாய்க்கு பெத்த மகளை போல வருமா, மருமக வரமாட்டான்னு சொல்றது. ஏன் இப்ப அடிச்சு கிடிச்சு எதுவும் நொறுக்கி விட்டாலாக்க அவங்க போன பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கியாக்க? நானே பார்த்தேன், உன் மருமக உன்னை நல்லா வச்சிருந்தா உன்னை தலையில பிடிக்க முடியாதே. டங்கு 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 கரக தூக்கி வச்சுட்டு ஆடுற மாதிரி யாருவே? இப்ப எதுவும் வேட்டு வச்சுட்டாளா? வேட்டு வச்ச உடனே மகன் அவங்க வருதாக்கு? அதுக்கு நான் என்ன பண்றது? உன் மருமக உன்னை அடிச்சு விரட்டினா எனக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது. அடியே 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 அடியே, ஏன்டி இப்படி கத்துற? தெருவுல நாலு பேருக்கு தெரிஞ்சு வச்சா நல்லா வாடி இருக்கும். யாருக்கும் கேட்டுற போதுடி. என்ன எடுத்தா போன்ல பேசுற, இவன் ஊருக்கே பேசுற மாதிரி கத்துற. உன் ஜாதி ஜனம் யாரும் அங்கிட்ட இருந்து கேட்டு போறாங்கடி. நம்ம குடும்பத்தை பத்தி அசிங்க பசிங்கமா நினைச்சு போடுவாங்கடி. இல்லாட்டியும் உன் குடும்பத்தை என் வீட்டுல பெருமை பேசுறது தாங்க முடியாம தான் கிடக்கு, காது கொடுத்து கேட்க முடியாம தான் இருக்கு. அது அண்ணனும் வீட்டுக்கு வந்தவன் ஒண்ணும் செய்யாட்டியும் பெத்த தாயி என்னென்னமோ கொண்டு வந்து குடுக்குது. ஒளிச்சாந்து வச்சு கொடுக்குது, தெரிஞ்சு கொடுக்குது, தெரியாம கொடுக்குது, அம்படு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீ தான் இருக்க. ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லாம எனக்கு அம்மா ஆத்தான்னு சொல்லிக்கிட்டு பேசாம இருமா. நான் ஃபோன் பண்ணனா உனக்கு? எனக்கு அதுல இதுல ஏதாவது சொன்னனா? சும்மா இல்லாம நீயா போன போட்டு என் வயிற்றுல போட்டு தீர்த்துக்கிறாத. சும்மா போன வை இல்லாட்டி. அடியே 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 அடியாலே வச்சுட்டாலே வச்சுட்டாலே நான் என்ன பண்ண? நான் என்னத்த செய்யவே பாத்தீங்களா? நான் என்னத்த செய்யணும் மாமல? அடி என்ன அனுரா ஏது வேணுறான்னு போன பண்ணி ஆசை பாசமா பேசலாம். அவ ரெண்டு வார்த்தை நல்லா இருக்கியாத்தா, கொல்றியாத்தா, உடம்ப பாத்துக்க, அங்கே போகாத, வேலை வெட்டி பார்க்காத, அப்படி இரு இப்படி இருன்னு சொல்லுவான்னு பார்த்தா இந்த வயசுல எனக்கு அது பண்ணல இது பண்ணலன்னா நான் என்னத்த பண்றது? இங்க வேணா கோட்டை கட்டி கோவரை கட்டியா இருக்கிறேன். நான் என்னத்த பண்ண? இவன் அப்பதான் என்னத்த சேர்த்து வச்சுட்டு போனேன். அந்த மனுஷனை நம்பி நான் கட்டிட்டு வந்ததுக்கு என்னத்த சொல்ல, என் பொழப்பு காடு. இந்த ஆடுகாலி என் வீட்டு ஆடுகாலி வந்துருவாளே, போன இல்லாம இருக்க மாட்டாங்க. போன போய் வைப்போம், இல்லாட்டி காவு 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 காவுன்னு கத்த கிளம்பிடுவா கிளம்பி. ஏன் போன ஏன் நோண்டுனா காசு போயிருச்சு, பேங்க்ல புடிச்சு விட்டாங்க, அங்கே புடிச்சிட்டாங்க, ஓட்டுப்பு வந்துரும், ஈட்டிப்பு வந்துரும், பட்டுப்பு தேவையா? ஓடி போய் வச்சு போடுவோம். போனேன் உலகத்துல இல்லாத சீமான கட்டி கூட்டிட்டு வந்தேன். அவளும் இந்த பாடுபடுத்தப்படாத கஷ்டப்படுறவங்க யாரும் நாத்தனார் அங்கே செய்யாமலா இருக்காங்க. என்னத்தை நம்ம தெரியாம செஞ்சு புட்டோம். யாரை இதுன்னு செஞ்சாலும் இறுக்கி பிடிச்சு கட்டி போறாளே நம்மள. ஒண்ணு கொடுக்க முடியலையே மவளுக்கு. இந்த கண்ணு கொத்தி பாம்பா கண்டுபிடிச்சு போடுவாளே. என்னத்தை நான் போய் கொடுக்கறது, எப்படி செய்யறது அவளுக்கு? இவ மட்டும் என் மக புலம்புறதுல அப்புறம் என்ன தப்பு? இவள இருந்தாலும் நல்ல இல்ல இல்ல இல்ல, ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல, என் வீட்டுல ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்ல நாடகம் ஆடுவா. நான் எதையும் தூக்கி கொண்டு போய் கொடுத்தனாலும் கொடுத்து புரியுமே, பண்ணி புரியுமே, வச்சு புரிவோம்னு இப்படி ஒண்ணு இல்லாத கதையே காலத்துக்கும் சொல்லி சொல்லியே என்னை ஏச்சு புருவா. பாத்துக்கிறங்க என் நிலைமைய. அங்கிட்டு சொல்ல போக கஷ்டம் தான் வர்றா. என்னத்த சொல்ல, ஒரு மனசு உன்னை பத்தி யோசிக்குது இல்லையே. அவனு வேலை வெட்டிக்கு போயிட்டு கஷ்டம் தான் படுறாங்க. இவன் எங்க எங்கிட்டு வரா? நம்ம எப்படா விழுகுவோம் எப்படா அழுகுவோம்னு காத்துக்கிட்டு கிடக்குறவன். இவன் முன்னாடி கண்ணு கலங்கிறலாமா? கை கூட்டி சிரிச்சு போடுவான். என் உடம்பு பரப்பு. கண்ணை தடையிடி எல்லாம் தை. இது மூஞ்சிலையா முழிக்கணும்? கொழுப்ப பாரு கொழுப்ப. எங்க மூஞ்சிக்கு என்ன குறைச்ச? அவங்க மூஞ்சி இருக்குல்ல, லட்சணத்தோட இருக்குல்ல, அப்படியே லட்சணம் இதுவா? போடி, வாயை திறக்கப்படாது. ஒட்டையா திறந்து வம்பை இதும்பை இழுத்துக்கிற. அப்புறம் ஏன் வீட்டுக்காரி வந்து நாலு மிதி என்னை மிதிக்கிறதுக்கா? போய் தொலை போ. ஐயா, நான் என்ன செய்வேன்? நான் சொல்லுறதை கேட்ட புரிச்சா பாம்பு காதுக்கு. வம்புழுக்க வந்துட்டாரே, வம்புழுக்க வராளே, நான் என்ன பண்ண? என்ன முடி, என்ன போனவ திரும்பி வராளேன்னு பாக்குறியா? போன பேசுனது எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருந்தேன். ஒத்த புள்ளைய பத்திட்டு இப்படி தவிக்க வர்றியே, நீ எல்லாம் நல்லா இருப்பியா நல்லா இருப்பியான்னு கேக்குறேன். பதறது எனக்கும். ஆமா, ரத்தமா போடச்சுல அந்த புள்ள அப்படி கதறதையும் பதறதையும் கேட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? அதுதான் பேசுறேன். யார் கதறா யார் பதறாங்களே? ஒருத்தலும் இங்க கதறல, ஒருத்தலும் பதறல. எங்க வீட்டுல எல்லாரும் நல்லா தான் போயிட்டு இருக்கோம். எங்க வீட்டு பிரச்சனையா ஊர் பிரச்சனையா ஒண்ணும் யாரும் பேச தேவையில்லை. அந்த ரத்த பந்த மத்ததுல வரல, இன்னைக்குதான் போன் பேசுறதுல வந்துருச்சா? யாரோட இதுவும் எங்களுக்கு தேவையில்லை. எங்க குடும்ப சொல்லிய பாத்துக்கிற எங்களுக்கு தெரியும். ஒத்த மக கதறான், ஒத்த மக கதற மாட்டான். ஏன் கதறான்? அவளுக்கு என்ன குறைச்சல கல்யாணம் பண்ணி கொடுத்து குறைச்சல்ல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க கதறதுக்கு. உங்க குடும்பத்துல கதறவங்களை போய் பாருங்க. ஒத்த மையன் கதறதையும் நீங்களும் தான் பார்க்கணும் பாருங்க. ஏய் அறிவு கட்டவளே, அறிவு கட்டவளே, மயன் கதறதுக்கும் மக கதறதுக்கு முன்னாடி இந்த காலத்துல கூதுரையா இருப்பே, நீ இப்படியா இருப்ப, என்னோட பிறந்தவனு சொல்லி போறாத. ஒரு மகன் அதை வந்து பார்க்கல, இதை பார்க்கல, அதை கொடுக்கல, இதை கொடுக்கலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற இவன் எனக்கு என்ன திமிர தெனாவட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்க. எனக்கு பதிலு ஒத்த மகளை ஒழுங்கா கொடுத்து அதை இதையும் கொடுத்து வாழ வைக்க துப்பு இல்ல உனக்கெல்லாம். மயன் முக்கியமா மருமக முக்கியமா? நீ எல்லாம் ஒரு பொம்பளை அடி. ஆத்தாடி, இவன் என்ன சொல்ல வர? மயங்க எப்படி பொழைச்சு போடுவாங்க? அப்படி என்ன உழைச்சு கழிச்சு இன்னொரு வீட்டுல இருந்து வந்தவளுக்கு என்ன அப்படி போட்டு நீ வாழ வைக்கணும்? உன் புள்ள வாழ்க்கைய பாப்பியா? இப்ப இன்னொருத்த வீட்டுல இருந்து வந்த மருமகளை வாழ வைக்கிறாங்களா? மருமகளே மயங்க எப்படி பொழைச்சுக்கிருவாங்க? பொழைக்க தெரியாமலா இருப்பாங்க? ஆம்பளைகளுக்கு என்ன பொழைக்கிறதுக்கு? புள்ளையில பாக்கணும். புள்ளையில பெத்தமா வளர்த்தமா கௌரவமா கட்டி கொடுத்தமா கௌரவமா வாழ வச்சுக்கிட்டு இருக்கமா, அதுதான் பெத்த தாய்க்கு அழகு. அடுத்தவளுக்கு வாழ்றதுக்கு இவ கிடந்து வம்பூடியா உழைச்சிக்கிட்டு கிடக்குறாங்களா, உழைச்சு கொடுத்துட்டு கிடக்குறாங்களாம். இதுல பெருமை அது வேற.
பேசதான் செய்வா, உன் மக பேசதான் செய்வா. என்னத்த பேசிவிட்டா நறுக்கணும், நீ நாலு வார்த்தை பேசணும். என் மூஞ்சில முழிக்காத, என் வீட்டு பக்கம் வந்துடாத, உன் மூஞ்சில முழிப்பா நான் செத்தா கூட வரமாட்டேன் அப்படின்னு அவ கேட்டிருந்திருக்கணும். என்னத்த பண்ணி போடுற, இவங்க கூடவே கிடக்குற, காலத்துக்கு உழைக்கிற, இவளுக்கே பண்ற. உன் மருமகனை நல்லதுன்னு சொல்றாளா? நான் எல்லாம் நல்லவன் சொல்லுவா, நாலு நாள் பெல்லாதுன்னு சொல்லுவா. அவளுக்கு தான் இந்த போடு போட்டு கிடக்குறியாக்கு இங்க வீட்டிலே. சொல்லையே, என் மயனும் நல்லா இருக்கணும், என் மருமகளும் நல்லா இருக்கணும், என் மவளும் நல்லா இருக்கணும், பெத்த பிள்ளை எல்லாரும் தான் நல்லா இருக்கணும். அதெல்லாம் ஒரு கண்ணுல வெண்ணெயை வச்சுட்டு ஒரு கண்ணுல எதை வைக்க முடியுமா? அதெல்லாம் எல்லாரும் நல்லா இருப்பாங்க. என் மனசுக்கு நல்லா இருப்பாங்க. போய் பாரு, உன் மக வீட்டுக்கு போய் பாரு. உன்னை ஒரு நாள் உன் சம்மந்தி வச்சு பாக்குமான்னு நான் பாக்குறேன். நான் என் மக வீட்டுக்கு போனா என் சம்மந்தி தாங்கு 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 தாங்குன்னு தாங்கும், தாங்க தட்டுல தாங்கும். சாப்பிடணும் பிரசாரம் பண்ணி உட்கார வச்சு சாப்பிட போ சொல்லும். காரணம் என் மகளுக்கு நான் செய்யறேன், என் சம்மந்தி என்னைய கொண்டாடுது. எங்க உன் மகளோட உன் சம்மந்தி கொண்டாட சொல்லு பாப்பா. அடி வந்தியாடி, வந்த வழி போனியாடி அப்படின்னு உன் சம்மந்தி சொல்லுவா. இப்ப நீ என்னதான் சொல்ல வர? பம்பளுக்கணும்னே வந்து பேசிக்கிட்டு இருக்கியா? நீ என்னதான் சொல்ல வர? என்னத்த சொல்ல வர்றாங்க? அந்த புள்ள கதற பார்த்துட்டு தான் பேசுறாங்க. இங்க பாரு, சிவாலி சீருல இருந்து அத்தனை சீரை அவன் எடுத்து கொடுத்தாலும் தான் நான் எடுத்து கொடுத்து போய் சேர்ந்துருச்சு வீட்டுக்கு. அம்படு பண்ணிக்கிட்டு இருக்கேன் என் பிள்ளைக்கு. ஏன் பண்ணுடா, உனக்கு என்னன்னு கேக்குறேன். ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் சுரண்டிக்கிட்டு திரிகிறா அவ. அவளுக்கு வக்காலத்து வாங்கிக்கிட்டு நீ அவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே, நீ அவ முந்தானியை பிடிச்சிக்கிட்டே நீ திரிகிற புருஷன் மாதிரி. பண்ணணும் நினைச்சினா எப்படி வேணாலும் மகளுக்கு பண்ணி போடலாம். பண்ணணும் மனசு வேணும், நினைக்கணும். பொத்தி கொண்டது இனிமேயாவது பொழைச்சுக்க. என் கூட பேசுற வைக்கிற வரைக்கும் நல்லா தானே இருந்த. இப்பெல்லாம் அப்படி திரியிற, பித்து கோழி மாதிரி பித்து பிடிச்ச மாதிரி திரியிற. புள்ளைய பொழைக்க வச்சு நீனும் பொழைக்கிற வழியை பாரு. நான் என் மருமகனும் கட்டிக்கிட்டு அழுகாம நான் வாரேன். ஆத்தாடி, இந்த கிளி கிழிக்கிறாளே என்னைய. அங்கிட்டு இவ சொல்றது நான் எந்த அவ போனா மாச கணக்குல சம்மந்தி வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடலாம். நம்ம நிலைமை அப்படியா இருக்குது? போனோமா, வந்த கையோட திரும்பினோமா, 10 மணி பஸ்ஸுக்கு போனோமா, 12 மணி பஸ்ஸுக்கு திரும்பினோமான்னு இருக்கிறோம். மாமி வீட்டுக்கு யார் மதிக்கிறா அந்த வீட்டுல? சம்மந்திக்காரர் மதிக்கிறாரா? சம்மந்தி மதிக்கிறாளா? என் மகளே மதிக்க மாட்டேங்கிறாளே. அப்ப இவ சொல்றது உண்மைதானே? கட்டணமா கட்டி கொடுத்ததா அட சரின்னு நம்மள இருந்தா நம்மள எப்படி மதிப்பாங்க? சம்மந்தி வீட்டுலயும் மக வீட்டுலயும் எப்படி மதிப்பாங்க? வந்து இருக்கும் போதுமே கொடுக்க விட்டாளா? ஒளிச்சு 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 கொடுக்கணும் இவளுக்கு தெரியாம. இப்ப கொடுத்தா உனக்கு ஒண்ணும் இல்ல, ஏன் கொடுக்கணும்? மகளுக்கு இருக்கும் போது செஞ்சா இல்லாத போது ஏன் செய்யணும்னு கேட்பேன். நம்ம கட்டி கொடுத்ததா அட சரின்னு நம்மள இருந்தா நம்மள எப்படி மதிப்பாங்க? சம்மந்தி வீட்டுலயும் மக வீட்டுலயும் எப்படி மதிப்பாங்க? வந்து இருக்கும் போதுமே கொடுக்க விட்டாளா? ஒளிச்சு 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 கொடுக்கணும் இவளுக்கு தெரியாம. இப்ப கொடுத்தா உனக்கு ஒண்ணும் இல்ல, ஏன் கொடுக்கணும்? மகளுக்கு இருக்கும் போது செஞ்சா இல்லாத போது ஏன் செய்யணும்னு கேட்பேன். என் அக்கா காரி சொல்றதும் சரிதானே? இவ சரியாதானே சொல்லுறா? இவ திருநாள் ரத்த பாசம் கிடந்ததே துடிச்சு சொல்லிட்டு போறா. ஊர் உலகத்துல எல்லாம் செய்யாமலா இருக்காளுக? உன்னை காரி கொடுத்து போட முடியல தாயி, உன்னை நாறிக்கிட்டு நானே துப்பி போடுவேன். ஊர் உலகத்துல அந்த பொன்னம்மாவை பாரு, காளியம்மா பாரு, ரங்கம்மாவை பாரு, எல்லாரும் மகளுக்கு செய்யறாளுங்க. தீபாவளி சீரு, பொங்கல் சீரு, சீருனா கிடக்கு. வார வாரம் சந்தையில கூட சாமான் சட்டு, காய்கறி, மல்லிகை சாமான் அனைத்தும் வாங்கி கொடுக்குறாளுங்க. நம்ம என்னத்த பண்ணுறோம்? மருமக மருமக காலமே அவ சொல்ற மாதிரி புடிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிறோம். இனி அப்படி இருக்கப்படாது. நம்மள ஏதாவது மகளுக்கு செய்யணும். அங்கிட்ட அடி வெள்ளத்தாயி, அவளை கட்டி கூட்டிட்டு வந்தாலும் நீ நல்லா தானடி இருந்த, நல்லா தானே செஞ்ச. அவளுக்கு தெரியாம கண்ணை குத்திக்கிட்டு போய் மகளுக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்துருவேன், செஞ்சுட்டு வந்துருவேன். அப்பெல்லாம் உன் சம்மந்தியலும் உன் மகளும் மருமையனும் எப்படி நினைச்சாங்க? அப்புறம் உன் கௌரவத்தையும் மரியாதையும் நீயே கெடுத்துட்டு ஒண்ணு கொடுக்காம வைக்காம போகாம இருந்தேன்னா என்கிட்ட மரியாதை வரும். அதெல்லாம் நீ செய்யணும். தப்பு பண்ணிப்புட்டேன். இவதான் கதின்னு எனக்கு எதுவும் காந்தங்கீதத்தை பூசி வச்சு புட்டாலோ மேல ஈழு. இவளையே சுத்தி சுத்தி இவளுக்கே செய்யணும், என் மகளுக்கு செய்யக்கூடாதுன்னு காந்தங்கீதத்தை எதையும் பூசி விட்டுட்டாலோ மேல. என்ன வேலை தெரியலையே, இவளையே நானும் சுத்திக்கிட்டு திரியிறேன் பத்தியல. பண்ணுவா, பையன் பண்ணாலும் பண்ணுவா. எனக்கு எதுவும் செஞ்சு செஞ்சு வச்சிருப்பா, அந்த மாதிரி ஒட்டிக்கிற மாதிரி எதையும் செஞ்சு வச்சிருப்பா. அவளுக்கே செய்யணும், அவ நினைப்பே வராம இருக்கணும்னு. நான் இன்னும் இருக்க மாட்டேன், இருக்க மாட்டேன். அவளுக்கு நானும் செய்வேன், நாலு பேர் போல நானும் செய்வேன், செய்வேன். அம்பிடித்தேன். என்ன திரும்ப வர? என்ன திரும்ப வரானா? நீ பேசுற எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தாண்டி நின்றேன் கூதரை, கேட்டுக்கிட்டே இருந்தேன். காந்தத்தை பூசி வச்சு செய்வனில வைக்கிறானா செய்வனே எல்லாம் உன் புத்தி இல்லாம இப்பவாது புத்தி வந்துச்சே. ஆமா, மகளுக்கு ஒழுங்கா செய்யற வழிய பாரு. மயனே மருமகனே நினைக்காத, நினைக்காத, நினைக்காத. அவளுக்கு செஞ்சாவாவது நம்மளுக்கு காலத்துக்கு பின்னாடி உதவுவாளுக மகளுக்கு. மருமகளுக்கு செஞ்சு நாளைக்கு படுத்த படுக்க என்னம்னு வச்சுக்க, தூக்கி பார்க்க முடியாது, தூக்கிட்டு போன்னு சொல்லி போடுவாளுக. அதுக்கேத்த மாதிரி பார்த்து இருந்துக்க. மகளுக்கு இன்னைக்கு செஞ்சு வை, நாளை பின்ன நம்மளுக்கு செய்வாளுக. ஆம்பிடுத்தேன். இப்ப புத்தி வந்துச்சுல, புத்தி கொண்டு நடந்துக்க.